அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் வந்துட்டு நியூமராலஜி டெய்லி பவிஷ்ய பற்றி சொல்ல போகிறேன். இன்றைக்கி டேட் வந்து 29/8/2025, 29/8/2025. இன்றைக்கி வந்து சைக்கிக் 2 டெஸ்டினி 1 ரொம்ப அருமையான நாள். எல்லாருக்குமே ஒரு நல்ல நாளுன்னு சொல்லலாம். அதுலேயும் யாருக்கெல்லாம் வந்துட்டு விசேஷமான நாள் அப்படின்னு ஏஜ் வைஸில் பார்க்க போனோம்னா 1 to 25 age உள்ளவங்களுக்கு வந்துட்டு 2, 3, 4, 6 இந்த 4 நாளில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி ரொம்ப அற்புதமான நாள். அவங்களுடைய எல்லா சக்ஸஸும் எல்லா காரியமும் இன்றைக்கு வெற்றி அடையும். இன்றைக்கி வந்துட்டு ஃப்ரைடே. லக்ஷ்மி தேவியுடைய அனுகிரகங்கள் வந்துட்டு அவங்களுக்கு நிறையவே கிடச்சிருக்கு. அதுலேயும் 2ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு டபுள் பட்டு சந்தோஷம், டபுள் பட்டு சக்ஸஸ் எல்லாமே அவங்களுக்கு நிறைஞ்சிருக்கு. இன்றைக்கி நாள் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த 4 பேருக்கும் 2, 3, 4, 6. 25லேருந்து 50 வயசு உள்ளவங்களுக்கு யாருக்கெல்லாம் நல்ல நாள் அப்படின்னு பார்த்தோம்னா 1 2 3 4 7 9, 1 2 3 4 7 9. இவங்க 6 பேருக்குமே வந்துட்டு இன்றைக்கி ரொம்ப அருமையான நாள். எல்லா வெற்றியும் எல்லா சக்ஸஸும் இவங்களுக்கு இன்றைக்கி நிறைஞ்சிருக்கு. அவங்க எந்த காரியம் வேணால் தைரியமாக செய்யலாம். அவங்களுக்கு உரிய நாள் இது. லக்ஷ்மி தேவியுடைய அனுகிரகம் நிறைந்த நாளாக அவங்களுக்கு கடவுள் கொடுத்திருக்கார். அதுலேயும் 1 2 டேட்டில் பிறந்தவங்களுக்கு டபுள் பட்டு சந்தோஷம். அவங்களுக்கு ரொம்ப அருமையாக இன்னும் கூட அதிகமான சக்ஸஸ் வெற்றி அவங்களுக்கு இன்றைக்கி கிடைக்கும். அதே போல் பார்த்தோம்னா 50 to 75 ஏஜில் யாருக்கெல்லாம் ரொம்ப நாள்னா சேம் டேட் 1 2 3 4 7 9 இந்த 6 நாளில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப அற்புதமான நாளாக அமைஞ்சிருக்கு. இந்த 6 டேட்டில் பிறந்த இவங்க எந்த காரியம் வேணாலும் ரொம்ப அற்புதமாக செய்யலாம். சக்ஸஸ் நிறைஞ்சிருக்கும். அவங்களுக்கு வந்துட்டு லக்ஷ்மி தேவியுடைய அனுகிரகம் வந்து நிறைஞ்சி இருக்குது. அதுலேயும் 1 2 டேட்டில் பிறந்தவங்க, 1ஆம் தேதி 2ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு டபுள் பட்டு எல்லா வித அனுகிரகங்களும் லக்ஷ்மி தேவி தாயி நிறைஞ்ச அன்போடு கொடுத்துருக்காங்க. நன்றி. எங்கள் வீடியோவை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க. ஒரு 99% வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.